ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான சிறப்பான விஷயங்கள்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துலாம் ராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே அக்டோபர் மாதம் 6ஆம் தேதி பௌர்ணமியானது நடக்குது. இந்த பௌர்ணமி அப்படிங்கிறது உங்களுக்கு என்னென்ன விதமான மாற்றத்தை தரப்போகுது, என்னென்ன விஷயத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பரிகாரங்கள் மாதிரி பண்ணணும் அப்படிங்கிறத பற்றியும் தான் நான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக தெளிவாக உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுமே கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பயன் தரக்கூடிய விஷயமாக தான் இருக்கக்கூடுங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள்.
அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணும் அப்படின்னு நினச்சா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்கள்கிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். மேலும் உங்களுக்கு சிவபெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறையவே இருக்கும். அதில் ஏதோ ஒரு விஷயம் நடக்குன்னு சொல்லி மனதார வேண்டிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படின்ற சக்தி வாய்ந்த மந்திரத்தை மறக்காமல் பதிவிடுங்க. இந்த சமயத்தில் நீங்கள் அந்த சிவபெருமானை நினச்சி இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு சொல்லி மனதார நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அவர் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள்.
ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் இந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு என்னென்ன விதமான நிகழ்வுகள்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து துலாம் ராசிக்காரர்கள் எப்படிப்பட்டவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துலாம் ராசியில் 3 நட்சத்திரங்கள் அமைஞ்சிருக்கு. அதெல்லாம் என்னென்ன நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சித்திரை 3 மற்றும் 4ஆம் பாதங்கள், சுவாதி விசாகம் 1, 2, 3 பாதங்கள் என 3 நட்சத்திரம் இருக்குது. துலாம் ராசிக்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான். காலபுருஷனின் 7வது ராசியாக இந்த ராசி சொல்லப்படுது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் இது ஒரு சுப ராசியாக கருதப்படுது. துலாம் ராசி அப்படிங்கிறது பகலில் வலிமை பெற்றதாக இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த துலாம் ராசிக்காரர்கள் ரொம்பவே நேர்மையானவங்களாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இவர்களுக்கு சிறு வயதில் சிறு சிறு கண்டங்கள் ஏற்பட்டாலும் நீண்ட ஆயுளை பெற்றிருப்பாங்க. மேலும் நீதியும் நேர்மையும் நிலைநாட்ட இவர்கள் விரும்புவதைப் போலவே மற்றவர்களுக்கும் இருக்க வேண்டும் அப்படின்னு நினைப்பாங்க. அப்படி நடக்காவிட்டால் ஆத்திரம் அடைவாங்க. தராசு எவ்வளவு சிறிதாக இருந்தாலுமே எவ்வாறு துல்லியமாக எடை போட உதவுகிறதோ அதே போலத்தான் மற்றவங்களை எடை போட்டு வைத்திருப்பாங்க. மேலும் வசீகர தோற்றமும் உறுதியான பேச்சாற்றலும் கொண்டவர்களாக இந்த துலாம் ராசிக்காரங்க இருப்பாங்க. எந்த ஒரு சூழ்நிலையிலுமே சந்தோஷமான மனநிலையை கொண்டவர்களாக இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்திலுமே சிந்தித்து செயல்படும் ஆற்றல் அப்படிங்கிறது இவங்கக்கிட்ட அதிகமாக இருக்கும். இதனாலேயே இவங்க அவ்வளவுக்கு எந்த ஒரு பிரச்சனையிலுமே மாட்டிக்க மாட்டாங்க. கொடுத்த வாக்குறுதியினை எப்படியாவது காப்பாற்ற விடணும் அப்படின்னு யோசிப்பாங்க.
வாக்கு சாதுர்த்தியம் கொண்ட இவர்களிடம் பேசி ஜெயிப்பது அப்படிங்கிறது இயலாத காரியமாக தான் இருக்கக்கூடும். வெளி வட்டாரங்களில் நண்பர்களோடு சரளமாக பேசும் இவர்கள் வீட்டில் ஒன்றுமே தெரியாதவர்கள் போல தான் இருப்பாங்க. எதற்குமே சளைக்காமல் பாடுபட்டால் இவங்க தோல்வி அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் மன வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசிக்காரர்களின் மன வாழ்க்கையான திருமணத்திற்கு பிறகு சுபிக்ஷம் நிறைந்ததாக இருக்கும். அதற்கு காரணம் அவங்க எப்படியாப்பட்டவாது சுய கௌரவத்தை ஏற்படுத்தி கொள்வாங்க. இவர்களுக்கு அமையும் வாழ்க்கை துணையும் நல்ல அறிவாற்றலோடு அமைதியான குணத்தோடு ஒருவரை ஒருவர் விட்டு கொடுக்காத பண்புகளுடனும் இருக்கக்கூடுங்க. அது மட்டும் இல்லாமல் இவர்களுடைய தேவைகள் அனைத்துமே முன்கூட்டியே அறிந்து வரக்கூடிய ஒரு நபர்களாக தான் அவங்க இருப்பாங்க. காலமறிந்து உணவளிப்பது, எவ்வளவு மன குறைவுகள் ஏற்பட்டிருந்தாலும் அனுசரித்து நடப்பது, ஒருவரை கோவப்பட்டால் ஒருவர் அமைதியாக காப்பது, குடும்ப சூழ்நிலை மிக சிறப்பாக அமையும். மன வேற்றுமையோ வெறுப்போ ஏற்படாமல் நடந்து கொள்வார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கு பண வரவுகள் ஏற தாழ்வுகளாக தான் இருக்கக்கூடும். கையில் பணம் வருவதற்கு முன்னாடி செலவுகள் வந்து உங்களுடைய கதவை தட்டும். மேலும் குடும்ப பொறுப்புகளும் அதிகமாக இருப்பதால் சேமிக்க முடியாமல் போகும். என்றாலும் கூட இவர்களின் தேவைக்கேற்றபடி பண வரவுகள் அப்படிங்கிறது வந்து கொண்டே இருக்கும். ஏழை எளியவர்களுக்கு இல்லை என்று வருபவர்களுக்கும் ஆதரவு இவங்க அதிகமாக கொடுப்பாங்க. சிறு வயதில் கஷ்டங்களை சந்தித்திருந்தாலுமே பின்னர் தன்னுடைய வசதிக்காகவும் குடும்பத்திற்காகவும் வீடு, மனை, வண்டி, வாகன வசதிகளை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய நபர்களாகத்தான் இவங்க இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை, பச்சை. அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமை வெள்ளி, புதன். திசை தென் திசை, அதாவது தென் கிழக்கு. கல் வந்து வைரம் அப்படின்னு சொல்லப்படுது. தெய்வம் லக்ஷ்மி அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படிப்பட்ட அன்பு நேயர்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு என்னென்ன விதமான நிகழ்வுகள்லாம் நடக்க போகுது, என்னென்ன விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் நான் உங்ககிட்ட இந்த பதிவின் மூலியமாக தெளிவாக ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய ஒவ்வொரு தகவலுமே துலாம் ராசி அன்பு நேயர்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயமா இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் இந்த பதிவை துலாம் ராசிக்காரங்க பார்க்குறீங்க அப்படின்னா நான் சொன்ன விஷயம்லாம் உங்களுக்கு மேட்சாக இருந்துச்சுன்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கரெக்டுன்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுசாக பார்க்கலாம். துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது முற்பகுதியில் மகிழ்ச்சி தரக்கூடியதாக இருக்கக்கூடுங்க. குடும்பத்தில் சந்தோஷங்கள் நிறைய நிறைந்திருக்கும். ஏற்கனவே இருந்து வந்த பிரச்சனைகள் விலகப் போகுது. கணவன் மனைவிக்கிடையே அன்பு மேலோங்கி ஒருவரை ஒருவர் அனுசரணையாக நடந்து கொள்வார்கள்.
பிள்ளைகளின் முன்னேற்றத்திற்காக இருவரும் இணைந்து முக்கிய முடிவுகள் எடுப்பீங்க. உறவினர்கள் விஷயத்தில் நிதானமாக நடந்து கொள்ள வேண்டும். கருத்து வேறுபாடுகளுக்கு இடம் கொடுக்கக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான சில காரியங்களை முன்னெடுக்க வேண்டிய கட்டாயங்கள் அப்படிங்கிறது உண்டாக போகுது. உறவினர்களின் போக்கில் குடும்பத்தில் மகிழ்ச்சி உற்சாகமும் உண்டாக அதிகப்படியான வாய்ப்பு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. வருமானம் அதிகரித்து பொருளாதார இருப்பு உயரக்கூடும். தொழிலில் புதிய முதலீடுகள் செய்ய வேண்டிய நிலை உண்டாகும். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குகின்ற வாய்ப்புகளும் உண்டாக போகுது. உறவினர்கள் மூலமாக சில நன்மைகள் நடக்கலாம். மனைவி பிள்ளைகளை அனுசரித்து போவது ரொம்ப நல்லது. தொழில் சம்பந்தப்பட்ட வெளியூர் பயணங்கள் ஏற்படும். வெளிநாட்டு வாய்ப்புகள் எதிர்பார்த்தபடி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். மனைவி பிள்ளைகளோடு மகிழ்ச்சியான சுற்றுலா செஞ்சு ரொம்பவே மகிழ்ச்சிகரமாக வருவீங்க. வேலை செய்யும் இடத்துல சிக்கலான பிரச்சனையை வெற்றிகரமாக சமாளிப்பீங்க. இருப்பினும் கூட கவனத்தோடு நடந்து கொள்ள வேண்டும். அதிகாரிகளின் ஆதரவு இருந்தாலுமே நிதானமாக நடந்து கொள்ள வேண்டுங்க. மாத கடைசிக்கு மேலே அரசு ஊழியர்களுக்கு சில முக்கிய பொறுப்புகளை முடிக்க வேண்டிய கட்டாயங்கள் வரக்கூடும். மேலும் தொழிலும் சரி வியாபாரமும் சரி சற்று ஏற்ற இறக்கமாக தான் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நடக்கும். போட்டியாளர்கள் தொந்தரவு இருந்தாலுமே பெரிதாக பாதிப்பு எதுவும் வராது. மேலும் கொடுக்கல் வாங்குதலில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். கணக்கு வழக்குகளில் சரியாக எழுதி வைக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் வீட்டு சுமையை விருப்பமோடு பார்க்கின்ற குடும்ப பெண்களுக்கு குதூகலமான காலகட்டமாக இந்த பௌர்ணமிக்கு பிறகு கண்டிப்பாக இருக்கும். தங்க நகை வாங்கி சந்தோஷம் அடைவீங்க. உத்தியோகம் பார்க்கும் பெண்களுக்கு ஊதிய உயர்வு, வேலை மாறுதல் போன்ற சந்தோஷகரமான வாய்ப்புகள் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் அக்டோபர் 5, 9, 10, 13, 17. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 6, 9, 4, 3. சந்திராஷ்டம நாட்கள் அக்டோபர் 10 முதல் 11, 12 இரவு வரை உங்களுக்கு சந்திராஷ்டம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மேலும் நீங்கள் என்ன மாதிரியான விஷயங்களை பரிகாரமாக பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா பெருமாளை வழிபடுங்க. உங்களுக்கு நிறைய விதமான நன்மைகள் கிடைக்கும். மேலும் நீங்கள் என்ன மாதிரியான விஷயத்தை, அதாவது மந்திரத்தை பாராயணம் செய்யணும்னு பார்த்தீங்கன்னா ஓம் ஹரி ஹரி ஹோ போற்றி, ஓம் ஸ்ரீ ஹரி போற்றி அப்படின்ற இந்த சக்தி வாய்ந்த மூல மந்திரத்தை நீங்கள் தினமும் பாராயணம் செய்துட்டு வர உங்களுக்கு அந்த நாட்கள் முழுக்கவே நன்மை தரக்கூடிய நாட்களாக கிடைக்கும். முக்கியமாக சந்திராஷ்டம காலங்களில் இந்த விஷயத்தை நீங்கள் தொடர்ச்சியாக செஞ்சுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன்கள் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். மேலும் துலாம் ராசிக்காரங்க யாராவது உங்களுக்கு தெரிஞ்சவங்களாக இருந்தால் அவங்களுக்கும் இந்த விஷயத்தை ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பலன் பெறட்டும். என்ன நண்பர்களே, இந்த பதிவுகளில் வந்து துலாம் ராசி அன்பு நேயர்கள் அனைவருக்கும் பௌர்ணமிக்கு பிறகு என்னென்ன விதமான நிகழ்வுகள் அப்படிங்கிறது நடக்க போகுது. மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயம்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் நான் இந்த பதிவில் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா தகவலுமே நிச்சயமாக உங்களுக்கு பயன் தரக்கூடியதாக இருந்திருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் மறக்காமல் அந்த மந்திரத்தை பாராயணம் செஞ்சுட்டு வாங்க, கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். மேலும் இது போன்ற ஆன்மீக சார்ந்த வீடியோக்களெல்லாம் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நன்றி.